Hi friends.
Hi friends.
Welcome to Vishal Boomi channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆனந்த குயிலின் பாட்டு தினம் எங்களின் வீட்டுக்குள்ளே, பூக்களில் நனையும் காற்று தினம் எங்களின் தோட்டத்திலே, கிளிகளின் கூண்டுக்குள்ளே புது உலகம் பிறந்ததே.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் நாங்கள் இப்போ சாப்பிட்டு முடித்தோம்.
தெரியுதா?
சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் எல்லாம் என்ன பண்ணிக்கிருக்கோம், அப்பா பாருங்க
என்ன பண்ணுறாங்க போங்க.
தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அது தூங்குறதுக்கு முன்னாடி அப்பா கேட்டாங்க, லெமன் ஜூஸ் போட்டு கொடு அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் சொன்னோம் தூங்கி எழுந்திரிச்சுனே போட்டு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது முன்னாடி ஐடியா பண்ணியிருந்தோம் நாங்கள் இது மாதிரி ப்ராங்க் பண்ணணும்னு. நான் ஐடியா பண்ணி நாங்கள் ஐடியா பண்ணி பண்ண போகிறோம் இந்த ப்ராங்கை. ஃபஸ்ட் டைமாக நான் மட்டும் பேசுகிறேன், நானும் அம்மாவும் தான் இந்த வீடியோவில் இருக்க போகிறோம். இவன் வந்து எழுதிக்கிருக்கான், இப்போ காமிக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படிச்சுட்டு இருக்கேன்.
பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாம்னால படிச்சுக்கிருக்கான். நான் வீடியோ காலில் இவன், நானும் அம்மாவும் மட்டும் தான் வீடியோ.
தெரியுதா தூங்குறது?
தெரியுதா? தூங்குறாங்க பாருங்க நல்லா. வாங்க போடலாம் லெமன் ஜூஸ். பேக் கேமராவே காய்ச்சிடலாம்.
கட் பண்ணிட்டு தானே வரணும்.
எனக்கு வந்து ஜூஸ் போட தெரியாதனால அம்மா போட்டுக்கிருக்காங்க ஜூஸ். பேக் கேமரா தெரியுதா? தெரிஞ்ச வரையும் வீடியோ எடுக்கிறேன்னா. நம்ம எல்லாருக்குமே சீனி போட போகிறோம். எல்லாம் குடிச்சிருவோம் சீனி போட்டு. அதுக்கு அப்பாவுக்கு மட்டும் உப்பு போட போகிறோம். செம்மையாக தூங்கியிருக்காங்க. தூங்க போல் எழுப்புனா செம்மையாக திட்டு விடும் நம்மளுக்கு. ஆனால் பயமாக இருக்குது. நம்ம சீனி போட்டாச்சு.
வந்து
உப்பு போடுற தருணம்.
தண்ணி
ஒரு ஸ்பூன் ஏற்கனவே புள்ளிக்கும் ரொம்ப, அதனால் ஒரு ஸ்பூன் போதும்.
ஒன்று
பூச்சி ஐயோ. பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற அப்பா பார்த்துட்டாங்க. வீடியோ தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல, முந்திட்டாங்க அப்பா. பார்த்து சிரிக்கிறாங்க கேமராவை. அது ஸ்லோவாக தான் பேசணும். இந்த ப்ராங்க் எப்படி ஆக போகுதுன்னு தெரில.
கொஞ்சமாக இருக்கிற
நம்மளுக்கு ரெடி ஆக போகுது.
நின்றாங்கப்பா. அங்கே எடுத்துகிட்டு போவோம் வாங்க. ரெடி ஆயிடுச்சு எல்லாம். அங்கே எடுத்துகிட்டு போயிடலாம், இங்கேருந்து அங்கே போயிடலாம். இப்போ இந்த ரெடி ஆயிடுச்சு எல்லாமே. இந்த ஜூஸு, இந்த ஜூஸு, இந்த 3 ஜூஸுமே சீனி கலந்துருக்கு. இந்த ஒரு ஜூஸ் தான் அப்பாவுக்கு. வாங்க பார்ப்போம். நல்லா தூங்கியிருக்கான்.
மாற்றி வச்சிருக்காம
போகலாமா?
ஏறுங்க. ஆ எந்திரிங்க, லெமன் ஜூஸ் குடிக்கலாம். ஏறுங்க, ஜூஸ் கேட்டியில இந்தாங்க இந்தாங்க, இந்த சட்டையை போடுங்க, வீடியோ எடுக்கிறோம் ஒரு வீடியோ. ஏ இந்தாங்க, இந்த சட்டையை போடுங்க, வீடியோ எடுக்கிறான்.
ஏய், வலிக்குதுப்பா.
எந்திரிச்சு போடுங்க, இந்தாங்க.
நீ
A few moments later.
தூங்காத திருப்பி.
வீடியோ எடுக்கணும்னு சொல்கிறேன் நான். லெமன் ஜூஸ் போடுறது எப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துருக்கோம். இப்போ அதை குடித்தா தானே வீடியோ முடிக்க முடியும்.
பவர் வச்சுட்டு வரீங்களா டாடி?
ஏய், தூங்கிட்டு இருக்கேன், போப்பா.
எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாருங்க.
வீடியோ இது அங்கே பாருங்க, இதை எடுத்துருக்கோம்.
இப்போ சரியானு கொஞ்சம் பாருங்க.
அப்ப என்னது இது? என்னது உப்பு கை? ஏய், என்ன புளிக்குது?
என்னமே சீனி போடலையா?
என்ன
சக்கரை போடலாங்க.
புளிக்குது, அவ்வளோ
கரெக்டாக தான் டாடி, குடிச்சு பாருங்க.
கலக்குப்பா.
இருங்க, நான் கொஞ்சம் ஊற்றலாம். ம், குடிச்சு பாருங்க.
கொஞ்சம் புளிக்குது, அவ்வளோதான். டேஸ்டாக புளிக்குதுல.
என்ன இது? நீ என்னடா புடிச்சிட்டு இருக்காத?
அதே தான் டேஸ்ட் வருது, குடிச்சு பாருங்க இதையும்.
இது நல்லா இருக்கே.
ஏ ஒழுங்கா குடி, அப்போ ஏன் குடிங்க? எல்லாம் தானே ஒன்றா போட்டது.
ஏங்க, நான் இதை கொஞ்சம் ஊற்றுறேன் வேணாம்.
கலக்குங்க.
இந்தாங்க. ம்
ஊத்தணும், கலக்குங்க.
கலக்கி தான் இருக்கு, குடிங்க.
சக்கரை உங்களுக்கு டிசால்வ் ஆகலை டாடி.
உருப்ப கூட வச்சுப்பா.
எங்களுக்கு சக்கரை டிசால்வ் உங்களுக்கு ஆகலை இன்னும்.
ஆ
கலக்குங்க.
இருங்க,
ஸ்பூன் எடுத்துருவா. என்னது?
ம் சீனி.
சக்கரை அதை அப்படி கிளாஸ் அப்படி கவுத்து வச்சு உள்ள.
போதும்.
நிமிஷம் ஆயிடுச்சா? ஆயிடுச்சு.
ஆ, ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
ஆ
இத்தனை மடக்கு மடக்குன்னு குடிக்கணும்.
ஒரு உப்பு நினைக்கிறேன். ஐயோ, கொண்டா கொண்டா முதல்ல. இது இது என்ன இருக்கா? இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது வேணாம், இது ரெண்டா குடிச்சிட்டேன்.
வீடு இப்படி அது நல்லா இருக்கா? கொஞ்சம் ஊற்றுங்க.
என்ன ஆச்சு?
என்ன நல்லா தானே இருக்கு?
உப்பு போட்டு தூக்கம்.
கூட
தூங்கி இருக்கேன், அப்புறம் எதுக்கு இருக்கேன்?
குடிக்காதடா இதெல்லாம். ஏய் சரியான உப்பு.
அப்படி எதுவும் தெரியலையே,
ஏய் சரியான உப்பு.
அப்படி எதுவும் தெரியலையே.
என்னடா அப்படி தெரியல?
நல்லா தானே இருக்கு.
எங்க ஒரு வாய் ஃபுல்லாக ஊற்று.
நல்லா தானே இருக்கு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
என்ன அப்படி குடிச்சு பாக்கு?
நான் குடிக்கிறேன்.
ஒரு டைம் குடிங்க.
என்ன அவன் குடிக்கிறான் என்ன அதை?
நல்லா தான் இருக்கு போல டாடி.
இல்லை, இங்க பாருங்க.
நீங்க தூங்கி எழுந்துச்சுனால அப்படி இருக்கோ?
ம், இந்தாங்க குடிங்க.
ஐயோ, ஏய்,
Prank, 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 prank.
ஓடிட்டு இருக்காது. யாருமே இல்லை இங்க. ஆன் பண்ணி வச்சிருக்கீங்களா?
என்ன உள்ள இருந்து கலக்கி எல்லாம் எடுத்துட்டு வந்தோம். நல்லா இருக்கா?
இவ்வளோப்பா புரியுதுல.
ரெண்டு ஸ்பூன் உப்பு.
தூங்கிட்டு இருந்தேன். தூங்கி ஜூஸ் குடிக்கலாம்னு பார்த்தா உப்பு கலந்து கொடுத்துருக்காங்க. நல்லா தூக்கத்தில் இருந்தேன்.
குடிச்சிங்க.
ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் பாருங்கள், எல்லாரும் பாருங்கள். என்ன என்ன?
அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
Okay friends, bye bye.
Bye bye.
Bye bye.